கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரேயர் இரண்டாவது அதிகாரத்தின் பதினெட்டாவது வசனத்தில் நம்ம வாசித்து பார்க்கிற போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்பதாக வேத புத்தகத்தில் நம்ம வாசிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த அந்த நாட்களில பல விதங்களிலும் அவர் சோதிக்கப்பட்டார், பாடுபட்டார். பல உபத்திரவங்களை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் சகித்து தான் விலையேறப்பெற்ற ரட்சிப்பை மனிதர்களுக்கு இந்த உலகத்திலே தந்தார். ஆகவே அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால இந்த பூமியில சோதிக்கப்படுகிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுடைய சோதனைகளை அறிந்து அவர்களுக்கு எப்படிப்பட்ட விடுதலை வேண்டும் என்பதை அறிந்து இயேசு அவர்களுடைய வாழ்க்கையிலே உதவி செய்கிறார். சோதனைகளிலும் பாடுகளிலும் இருந்து அவர்களை விடுதலையாக்குகிறார். ஆகவே நம்முடைய நிலைமைகளையும் நம்முடைய உபத்திரவத்தையும் நம்முடைய பிரச்சனைகளையும் அறியாத ஒரு தேவனை நாம் ஆராதிக்கவில்லை. நாம் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போலவே அவரும் சோதிக்கப்பட்டவர், பாடுபட்டவர், பல உபத்திரவங்களை சகித்து ஜெயித்து தான் பிதாவினுடைய வலது வாரிசத்தில் அவர் வீற்றிருக்கிறார். ஆகவே சோதிக்கப்படுகிற மனிதனுடைய நிலைமை இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாக தெரியும். அந்த மனிதர்களுக்கு உதவி செய்கிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். சோதனையிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறதற்கும் இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே வந்த சோதனைகளை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை நாம் தியானித்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சோதனைகளிலும் நெருக்கங்களிலும் இயேசு நமக்கு உதவி செய்து நம்மை தப்புவிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் வேதத்திலிருந்து நாம் தியானித்து அறிந்து தேவனை மகிமைப்படுத்தப் போகிறோம். இதே எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம் முதல் பகுதி சொல்லுகிறது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்பிதான் ஒரு மாமிசத்தையும் சரீரத்தையும் அவர் கேட்டு அந்த மாம்ச சரீரத்தினால இந்த பூமியில் அவர் பிரவேசித்து அதே மாமிச சரீரத்தின் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்தினார். ஆனால் இயேசு இந்த உலகத்தில் மாமிசத்தில் வாழ்ந்த நாட்களிலும் அந்த நாட்கள் முழுவதும் பலவிதமான சோதனைகளையும் உபத்திரவங்களையும் அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. பரலோகத்தில் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அந்த பரலோகத்தின் மேன்மையை விட்டு தான் இந்த உலகத்தில் அவர் இறங்கி வருகிறார். அப்படியானால் அவர் இந்த உலகத்தில் மாமிசத்தில் பிரவேசிக்கிற போது இந்த பூமிக்குரிய ஒரு மனிதன் மாமிச ரீதியாக எப்படியெல்லாம் சோதிக்கப்படுகிறார்களோ, எப்படியெல்லாம் பாடுகளையும் உபத்திரவத்தையும் அனுபவிக்கிறார்களோ, இதே போல உள்ள எல்லா சோதனைகளையும் இயேசுவும் அனுபவிக்க வேண்டும்.
இதை போலுள்ள எல்லா சோதனைகளும் இயேசு கிறிஸ்துவுக்கும் வர வேண்டும். ஆனால் சோதனையில் இயேசு கிறிஸ்து வீழ்ந்து போகவில்லை. சோதனையின் மத்தியில் அவர் பாவம் செய்யவில்லை. சோதனையை ஜெயித்து ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை மனிதர்களுக்காக ஏற்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோதனைகளை குறித்து, பாடுகளை குறித்து நாம் பயப்படக்கூடாது, கலங்கி போகக்கூடாது. நிச்சயமாக இயேசு இந்த சோதனையிலிருந்து நம்மை விடுதலையாக்க வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய சோதனையை பார்த்து உங்கள் அருகில் இருக்கிறவர்கள் பரியாசம் பண்ணலாம். உங்களுடைய சோதனைகளையும் உங்களுடைய பாடுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையும் உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார், அருகில் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் பாருங்க, உங்களுடைய சோதனைகளையும் உங்களுக்கு இருக்கிற நெருக்கத்தையும் நன்றாக அறிந்திருக்கிற, புரிந்திருக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மாமிசத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் நான்காவது அதிகாரத்தில் மூன்று விதத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறார். பிசாசினால் அவர் சோதிக்கப்படுகிறதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு நேராக கொண்டு போகப்படுகிறார். ஆவியானவர் தான் வனாந்தரத்திற்கு கொண்டு போகிறார். ஆனால் அங்கே பிசாசு இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறார். இப்படிப்பட்ட சோதனை தேவனால் இயேசு கிறிஸ்துவுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போலதான் தேவன் சில சோதனைகளை மனிதருடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். பாருங்க, அந்த சோதனைகளின் நடுவில் ஆண்டவர் நம்முடைய பட்சத்திலிருந்து நமக்கு ஜெயம் தருகிற தேவனாக இருக்கிறார், விடுதலையை தருகிற தேவனாக இருக்கிறார். இங்கே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டாலும் அந்த பிசாசு இயேசு கிறிஸ்துவை சோதிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். இந்த சோதனைக்கு இயேசு கிறிஸ்து தப்பி போக வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை, சோதனையை ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு அநேக மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சோதனை வரவே கூடாது என்று நினைக்கிறார்களே ஒழிய சோதனையை ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறதில்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சோதனை வேண்டாம் என்று அவர் சோதனையை விட்டு விலகி ஓடினவர் அல்ல, சோதனை நடுவிலே நின்று அந்த சோதனையை ஜெயித்தவர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட சோதனைகளை கண்டு பயப்படக்கூடாது. அந்த சோதனைகளின் நடுவிலே நின்று அந்த சோதனையை ஜெயிக்கிறவங்களா மாறணும். இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்ட போது அந்த சோதனையை அவர் ஜெயிக்கிறார். வனாந்தரமான ஒரு இடம், இயேசு கிறிஸ்துவோடு கூட யாருமே இல்லை, தனிமையாக இயேசு கிறிஸ்து இருக்கிற போது இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதே போல தான். நம்ம சோதிக்கப்படும் போது நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை பல நன்மைகளை நாம் அனுபவிக்கும் போது, அநேக ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நம்முடைய கரத்தில் இருக்கிற போது நம்மை சுற்றிலும் அநேக நண்பர்கள், அநேக உறவினர்கள் இருக்கலாம். ஆனால் சோதனை வருகிற போது, பாடுகள் வருகிற போது நம்ம அருகில யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் தனிமையாக இருப்போம். இயேசு கிறிஸ்து தனிமையாக இருந்துதான் சோதிக்கப்படுகிறார். ஆனால் பிதாவாகிய தேவன் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறார். அதே போல நீங்களும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க சோதிக்கப்படலாம். பயப்படாதீங்க. உங்க கூட நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்க சோதனையிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தருவார். இயேசு கிறிஸ்து சந்திக்கிற அந்த சோதனையை பாருங்க. கண்களின் இச்சையினாலே இயேசு கிறிஸ்துவுக்கு சோதனை வருகிறது. மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்துல வருகிற பெருமை, இந்த மூன்று கண்ணோட்டத்துல தான் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய நிருபத்திலே சொல்லுகிற போது, மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இது மூன்றுமே பிதாவினால் உண்டானது அல்ல, அது பிசாசினால் உண்டானது என்பதை அவர் மிக தெளிவாக எழுதுகிறார். ஆகவே பிசாசு எப்பொழுதுமே சோதிக்கும் போது தன்னிடத்தில் இருக்கிறதை எடுத்துதான் அவன் மனிதர்களிடத்துல சோதனைகளை கொண்டு வருகிறான். இயேசு மாமிசத்துல இந்த உலகத்துல மனிதனாக தோன்றின போது இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில வந்த சோதனையும் அதே தான். இயேசு மனிதனாக இந்த உலகத்துல பிரவேசித்த போது, மனிதனாக இந்த பூமியில இயேசு வாழ்ந்த போது, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில வந்த சோதனையும் கூட இந்த கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் இச்சைக்கு அடுத்ததாகவே இருந்தது. லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் அதனுடைய நான்காவது அதிகாரத்தில் அந்த சோதனையை முழுமையாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மாமிசத்தில் வருகிற சோதனை, இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருந்து அவருக்கு பசி உண்டான போது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்று இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறான். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வல்லமை இருக்கிறது. அவர் நினைத்தால் கல்லுகளை அப்பங்களாக்க முடியும். ஆனால் பிசாசினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை கொண்டு பிசாசை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்கிற அந்த வசனத்தை சொல்லி அந்த பசியை ஜெயிக்கிறான். அந்த மாமிசத்தில் உண்டான பாடுகளை ஜெயிக்கிறார், உபத்திரவத்தை ஜெயிக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம்தான் உங்களை சோதனையிலிருந்து விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து மாமிசத்தில் சோதிக்கப்பட்ட போது அந்த தேவனுடைய வசனத்தினாலே தன்னை காத்து கொண்டார். பசி இருக்கிறது உண்மைதான், அப்பம் தேவையாக இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் பிசாசினுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியக்கூடாது, தேவனுடைய வார்த்தைக்குத்தான் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக சத்துருவை இயேசு ஜெயிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சரீரத்தில் சில பலவீனங்கள் வருகிற போது அல்லது உங்களுடைய சரீரத்திலே பசி உண்டாகிற போது, ஏதோ இந்த பூமிக்குரிய சரீர ரீதியான ஒரு தேவை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும்போது தான் சோதனைக்காரன் உங்களிடத்துல வருவான். நீங்கள் பாவம் செய்ய வேண்டும் என்பதற்காக, உங்களை பாவம் செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காகவே சோதனைக்காரன் உங்களிடத்துல வந்து உங்க சரீரப்பிரகாரமான குறைவையும் தேவைகளையும் உங்களுக்கு முன்வைத்து உங்களை சோதிக்கக்கூடும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரீரப்பிரகாரமான தேவைக்காக நாம் பாவம் செய்துவிடவே கூடாது. நம்ம வாழ்க்கையில சில குறைவுகள் இருக்கிறது, நெருக்கம் இருக்கிறது என்பதற்காக வசனத்தை மீறி நடந்துவிடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வசனத்தை மீறி நடந்துவிட்டால் சோதனையிலே தோற்று போய்விடுவீர்கள், பிசாசு ஜெயித்து விடுவான். ஆகவே வசனத்தில் நீங்க உறுதியாக இருந்தால் சரீரத்தில் வருகிற சோதனைகளை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறார். அவர் மாம்ச சரீரத்தில் இருக்கிறதுனால எல்லா மனிதர்களுக்கும் வருகிறது போல இயேசுவுக்கும் பசி வருகிறது. ஆனால் இந்த மாமிச பலவீனத்தை, மாமிசத்தில் வருகிற போராட்டத்தை இயேசு வசனத்தை கொண்டு ஜெயிக்கிறார். அப்படியானால் நம்முடைய சரீரத்தில் மாமிசத்தில் வருகிற எந்த பாடுகளாக இருந்தாலும் எந்த உபத்திரவமாக இருந்தாலும் வசனத்தை கொண்டு ஜெயிக்க முடியும் என்பதை தான் இயேசு நிரூபித்து காண்பித்திருக்கிறார். இன்றைக்கு அநேக மனிதர்கள் சரீரத்தில் பல பாடுகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கிற போது வசனத்தை கேட்கிறதற்கே அவங்க விரும்புகிறதில்ல பாருங்க. அந்த வசனத்திற்கே அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. வசனத்தை கேட்கும்படியான ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ள இருக்காது. என் சரீரத்தில் பலவீனம் இருக்குது, எப்போ எனக்கு ஒரு விடுதலை வரும் என்று சொல்லி விடுதலையின் மேலே தான் கண்ணோக்கமாக இருப்பார்களே ஒழிய வசனத்தை மறந்து விடுவார்கள். இயேசுவினுடைய சரீரத்தில் பசி இருந்தது. இந்த பசி தீர வேண்டும் என்று இயேசு நினைக்கவில்லை. வசனத்தை இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். வசனத்தின் மூலமாய் சாத்தானை ஜெயிக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்படியே இயேசு ஜெயம் எடுத்தார். நீங்களும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சரீரத்தில் சோதிக்கப்படுகிற போது தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு மருந்தாக மாறட்டும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு பலனாக மாறட்டும். அந்த கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் வாசியுங்கள். தேவனுடைய வார்த்தையை அதிகமாய் தியானம் பண்ணுங்கள். நிச்சயமாய் வசனத்தில் இருக்கிற வல்லமை உங்கள் சரீரத்திலே அற்புதத்தை கொண்டு வரும். இரண்டாவதாக, கண்களின் இச்சையினாலே இயேசு கிறிஸ்துவை பிசாசானவன் சோதிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். உலகத்தினுடைய சகல ஐஸ்வர்யத்தையும் ஒரு நிமிஷத்தில் இயேசுவுக்கு முன்பாக காண்பித்து, இவை எல்லாவற்றினுடைய மகிமையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீர் தாழ விழுந்து என்னை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனை கடிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் விரும்புகிற காரியமும் அதுதான். இந்த உலகத்தில் நீங்கள் சோதிக்கப்படும் போது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கும் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல நல்ல பரிசுத்தவான்கள், எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்த எத்தனையோ பேர் இன்றைக்கு கண்களின் இச்சையிலே விழுந்து கிடக்கிறார்கள். அதிலிருந்து அவங்களால மேற்கொள்ள முடியவில்லை. பரிசுத்த ஜீவிதத்தை இழந்து, ஜெப வாழ்க்கையை இழந்து, ஆத்துமாக்களை இழந்து, தேவன் அவங்களுக்கு தந்த நல்ல கிருபைகளையெல்லாம் இழந்து இன்றைக்கு மனிதர்களால் அற்பமாய் எண்ணப்படத்தக்க நிலைமையில அநேக மனிதருடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் கண்களின் இச்சை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்குகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட சோதனைகளிலிருந்து தான் நம்மை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அவர் சோதிக்கப்பட்டார். சோதனை நடுவில் அவர் தோற்று போகவில்லை, அவர் ஜெயம் எடுத்தார். ஆகவே இந்த முழு உலகத்திற்கும் இரட்சகராக மாறினார். இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த உலகத்தில் சோதனை வந்ததானால் உங்களுடைய கண்களுக்கும் சோதனை வரும், உங்களுடைய மாமிசத்திலும் சோதனை வரும், உங்க வாழ்க்கையிலும் கூட சோதனை வரும். ஆகவே இயேசு ஜெயித்தது போல நம்ம ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கிற போது இயேசுவுக்கு கிடைத்த ஒரு உயர்வை நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருவார்.
நாம் அப்படி ஜெயிக்கிற போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கண்களின் இச்சையினால வருகிற சோதனையை கூட இயேசு கிறிஸ்து ஜெயிக்கிறார் பாருங்க. இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மகிமையையும், இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மேன்மையையும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில தேடவே இல்லை. இயேசு மாமிச சரீரத்துல இந்த உலகத்துல வந்தபோது தன்னை தாழ்த்தி இந்த உலகத்தில் அவர் வந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சாதாரணமாக மனிதனாக இந்த உலகத்துல வரல, ஒரு தாழ்மையை தரித்து கொண்டுதான் இந்த உலகத்துல அவர் வாழ்ந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த தாழ்மை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த பரிசுத்தம், இயேசு கிறிஸ்துவினுடைய கண்களில் இருந்ததான பரிசுத்தம், இயேசு கிறிஸ்துவினுடைய நோக்கம் அது சரியாக இருந்ததுனால தான் இந்த உலகத்தினுடைய ஆஸ்தியின் மேல, உலக ஐஸ்வர்யத்தின் மேல இயேசு கிறிஸ்துவினுடைய பார்வை போகலை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நோக்கமும் நம்முடைய லட்சியமும் சரியாக இருந்தால் நம்முடைய கண்களுக்கு முன்ன வருகிற எந்த பாவமாக இருந்தாலும் அதற்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்காம நம்ம அதை ஜெயிக்க முடியும். அப்படியானால் நம்முடைய நோக்கம் ரொம்ப முக்கியம். நாம் எதை விரும்புகிறோம், நம்முடைய உள்ளம் எதை விரும்புகிறது, நம்முடைய நோக்கம் என்ன, நம்முடைய குறிக்கோள் என்ன, அதுல ஒரு தேவனுடைய பிள்ளைங்க நீங்க சரியா இருப்பீங்கன்னா சத்துரு கண்களின் இச்சையில உங்களை அகப்படுத்தவே முடியாது. அந்த சோதனையை நீங்க எளிதாக ஜெயிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய கண்களுக்கு முன்பாக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மேன்மையும் மகிமையும் கொண்டு வரப்பட்ட போது இயேசு தேவனுடைய வார்த்தையிலே அவர் நிற்கிறார். தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் அவர் சார்ந்து கொள்ளுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து கொண்டதுனால அந்த கண்களின் இச்சையை இயேசு ஜெயம் எடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் கூட இயேசு உங்களுக்கு உதவி செய்கிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களின் இச்சையை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய நோக்கம் சரியானதாக இருக்க வேண்டும். வேத புத்தகத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் சிம்சோனை குறித்து நாம் வாசிக்க முடியும். உண்மையாகவே சிம்சோனை ஆண்டவர் தெரிந்து கொண்டது ஒரு பெரிய நோக்கத்தோடு கூட தான் தெரிந்து கொண்டார். ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு தான் சிம்சோன் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். ஆனால் பாருங்க, கண்களின் இச்சை சிம்சோனுடைய வாழ்க்கையில வந்தபோது நோக்கம் தவறிவிட்டது, குறிக்கோள் தவறிவிட்டது. எதற்காக தேவன் தன்னை ஒரு பலமுள்ள ஒரு மனிதனாய், எல்லா மனிதர்களை பார்க்கிலும் வித்தியாசமான ஒரு பலசாலியாக உருவாக்கி இருக்கிறார். அந்த நோக்கம் மறந்து போனதுனால கண்களின் இச்சையிலே விழுந்து கிருபையை இழந்து வேதனைப்படத்தக்க ஒரு நிலைமைக்குள்ளாக சிம்சோனுடைய வாழ்க்கை தள்ளப்பட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நோக்கம் தெளிவானதாக இருந்தால் கண்களின் இச்சையை ஜெயிக்க முடியும். இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில அந்த நோக்கமும் லட்சியமும் சரியாக இல்லாததுனால தான் கண்களின் இச்சையிலே விழுந்து தேவனுடைய திட்டத்தை பூரணமாய் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதே போலதான் கண்கள் விரும்புகிற காட்சிகளை எல்லாம் பார்த்து கண்கள் விரும்புகிறது போல எல்லாம் நம்ம செயல்பட விரும்பினோம் என்று சொன்னால், நம்முடைய கண்கள் நம்முடைய இருதயத்தை பின்பற்றினது உண்டானால் நிச்சயமா தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்ற முடியாது.
நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற நோக்கம் நிறைவேற முடியாது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எதற்காக அனுப்பப்பட்டாரோ அந்த நோக்கம் நிறைவேறக்கூடாது என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை வருகிறது, கண்களினால வருகிறது. இந்த கண்களினால வருகிற சோதனையை இயேசு ஜெயம் எடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஒரு குடும்பத்தில் வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. உங்களை ஒரு நல்ல ஐக்கியத்துக்குள்ள கர்த்தர் வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தையும் அந்த லட்சியத்தை மாத்திரம் உங்க சிந்தனையில நீங்க வைக்கணும். கண்டிப்பா கண்களின் இச்சையை நீங்க ஜெயிக்க முடியும். உங்க வாழ்க்கையும் இந்த உலகத்துல வெற்றி உள்ள வாழ்க்கையாக மாறும். எத்தனையோ மனிதர்கள் கண்களோடு கூட நல்ல உடன்படிக்கை பண்ணினவங்க, அந்த கண்களோடு கூட பண்ணின உடன்படிக்கையை மீறி நடந்ததுனால, கண்களின் இச்சைக்கு உட்பட்டதுனால பரிசுத்தத்தை இழந்து, பக்தியை இழந்து, தேவனோடு கூட இருக்கிற தொடர்பை இழந்து, வேதனையோடு சஞ்சலத்தோடு கூட பரிதாபமான ஒரு நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. நம்முடைய கண்களை காத்துக்கொள்வோம், சோதனையில் ஜெயம் எடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக ஜீவனத்தில் வருகிற ஒரு பெருமை, ஜீவனத்தில் வருகிற பெருமையை கொண்டு பிசாசானவன் இயேசுவை சோதிக்கிறான் பாருங்க. அந்த தேவாலயத்தினுடைய உப்பரிகையின் மேலே கொண்டு போய் நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இங்கிருந்து தாழ குதியும் என்று சொல்கிறான். ஏனென்றால் தேவ தூதர்கள் உம்மை கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறான். ஆனா பாருங்க, இயேசு அப்படியெல்லாம் தன்னை ஒரு தேவனுடைய குமாரன் என்று அவர் நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்பல பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த சோதனையை எப்படி மேற்கொள்கிறார், இயேசு கிறிஸ்து எப்படி இந்த சோதனையை ஜெயிக்கிறார் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்கிற வசனத்தை சொல்லி இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயிக்கிறார் பாருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் பாருங்க, சில நேரங்களில சத்துரு வசனத்தை கொண்டே நம்மோடு கூட அவன் சோதிப்பான். பிசாசுக்கும் தேவ வசனங்கள் நன்றாக தெரியும். ஆகவே வேத வசனங்கள் அதிகமாய் தெரிகிறதுனால சத்துரு அநேக நேரங்களில வசனத்தை கொண்டு கூட நம்மோடு கூட அவன் சோதிக்க முடியும், நம்மோடு கூட பேச முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த வசனத்துல மிக தெளிவாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையில நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் சத்துருவினால வருகிற சோதனைகளை தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம ஜெயிக்க முடியும். இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு மாமிசத்துல பெருமையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சோதனையை கொண்டு வருகிறான். ஆனா இயேசு கிறிஸ்து தேவாலயத்தினுடைய உப்பரிகையின் மேலிருந்து தாழ குதித்து தான் அவர் தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு வரவில்லை. ஆகவே அந்த தந்திரத்தை புரிந்து கொண்டு இயேசு அந்த சோதனையை ஜெயிக்கிறார். அப்போ பாருங்க, பெருமையினால வருகிற ஒரு சோதனையை தேவனுடைய பிள்ளைங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு தாழ்மை வேண்டும், நமக்கு மிகப்பெரிய ஒரு தாழ்மை வேண்டும். ஒருவேளை இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவாலயத்தினுடைய உப்பரிகையின் மேல் நின்று அவர் தாழ குதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமைக்குள்ள சத்துரு அவரை நடத்த வேண்டும் என்று சொல்லி விரும்பின போது இயேசு அந்த பிசாசினுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய விரும்பவில்லை. தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் இப்படிதான் வீணான வைராக்கியங்களை பிசாசு நமக்கு விரோதமாக எழுப்பி விடுகிறதற்கு ஏதுவாக இருக்கும். வீண் வைராக்கியங்கள், வீண் வாக்குவாதங்கள், வீண் சண்டைகள், அதுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம்னா பாருங்க, இந்த பெருமை நமக்குள்ள வந்துடும். இந்த விஷயத்தில் நம்ம தோற்று போவோம், சத்துரு ஜெயம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆகவே வீணான பெருமைக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற எல்லா கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். பிள்ளைகளை குறித்தோ, குடும்பத்தை குறித்தோ, தொழிலை குறித்தோ, வருமானத்தை குறித்தோ நம்ம பெருமை பேசவே கூடாது. பாருங்க, எல்லாமே தேவனுடைய கிருபை என்று சொல்லி கர்த்தருடைய கிருபையை மாத்திரம் நீங்கள் சார்ந்து கொள்வீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக இருந்து அந்த பிசாசை அவர் மேற்கொள்கிறார். தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பார்க்கக்கூடாது. நான் உப்பரிகையின் மேலிருந்து கீழே குதிக்கும் போது தேவ தூதர்கள் வந்து என்னை தாங்குகிறார்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு இயேசு கிறிஸ்து செய்யலை. ஒருவேளை அப்படி முயற்சி செய்திருந்தா பிசாசு அன்றைக்கு ஜெயித்திருப்பான். தேவனுடைய வார்த்தையை தேவனை பரீட்சை பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த பிசாசு இயேசுவை தூண்டுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து அதுக்கு இடம் கொடுக்காம அதை ஜெயித்தார். உங்க வாழ்க்கையில் இன்றைக்கு சோதனை வருகிற போது, சில பாடுகள் வரும்போது, நெருக்கம் வரும்போது, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருகிற போது, தேவன் என்னோடு கூட தான் இருக்கிறாரா, தேவன் எனக்கு அற்புதத்தை செய்ய முடியுமா, இந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலையாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வந்தா நாம் தேவனை பரீட்சை பார்க்கிறவர்களாக மாறிவிடுவோம். ஆகவே நிச்சயமாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த பிரச்சனை தான் ஒன்றுமில்லாமல் போகும், என் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு கூட இருந்தால் அந்த சோதனையை நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படியானால் ஜீவனத்தின் பெருமையில வந்த சோதனையை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மையோடு கூட அதை மேற்கொள்கிறார். பாருங்க, தேவனுடைய வார்த்தையை நாம் பரீட்சை பார்க்கக்கூடாது, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் சிந்திக்க கூடாது என்பதில் இயேசு கவனமாக இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தை நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அருமையான வேத புத்தகத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். வேதத்தில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை நீங்க சந்தேகப்படாதீங்க, வசனத்தை சந்தேகப்படாதீங்க. பைபிளில் நம்ம பார்க்கிற பரிசுத்தவான்களுக்கு இயேசு எப்படியெல்லாம் அற்புதத்தை செய்தாரோ அதே அற்புதத்தை இன்றைய நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் செய்ய முடியும். ஆனால் நமக்கு முழுமையான விசுவாசம் வேண்டும். அந்த பரிசுத்தவான்களுக்கு இருந்தது போல அர்ப்பணிப்பு வேண்டும். பரிசுத்தவான்களுக்கு இருந்தது போல தேவனோடு கூட நல்ல தொடர்பு இருக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக இந்த வசனத்தின்படி நம்மளால் வாழ முடியும். பரிசுத்தவான்கள் உலகத்தை ஜெயித்தது போல நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், சாத்தானை ஜெயிக்க முடியும். தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, நல்ல ஆவியானவரே, இந்த நாளில் ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்து உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையில உண்டான அந்த சோதனையை இயேசு எப்படி ஜெயித்தார் என்பதை நாங்கள் தியானித்தோம். இதே வசனத்தின்படி நாங்களும் கூட வாழ்ந்து இந்த சோதனைகளை ஜெயிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இனி உள்ள நாட்களில மீதமுள்ள காரியங்களை தியானிக்க எங்களுக்கு கிருபை தாரும். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சந்திக்கிற சோதனைகளையும் பாடுகளையும் வசனத்தின்படி ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.